அனைவருக்கும் வணக்கம். நிகழ்காலத்தில் வாழ்வது எப்படி? நிகழ்காலத்தில் வாழ்ந்து வந்தால் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நிகழும். நாம் தினமும் புத்தம் புதிதாய் உற்சாகமாய் ஆனந்தமாய் வாழ்வது எப்படி? இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இது மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நிகழ்காலத்தில் வாழ்கிறது அப்படிங்கிறது உயிரோட்டமான வாழ்க்கை. அதாவது நம்ம உயிரோடு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாகுது. அதாவது நேற்று நடந்த விஷயங்கள் எல்லாமே கடந்த காலம், அதற்கு உயிர் என்பது கிடையாது. அதனால் உயிரோட்டம் என்பதும் கிடையாது. ஏன்னா அது நடந்து போன விஷயம், அதுக்காக அதுக்கு உயிர் கிடையாது. எதிர்காலத்துக்கும் உயிரோட்டமும் இல்லை, உயிரும் இல்லை. ஸோ இப்போ நம்ம நடந்துகிட்ருக்கு, இப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துகிட்ருக்கோ, இந்த செகண்டில் என்ன நடக்குதோ அதுதான் என்னது உண்மை, அதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிகழ்காலத்தில் வாழ்ந்தாதான் நம்முடைய வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமாகவும் அன்பாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த காலத்தை நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா இப்போ என்ன செய்ய வேண்டியதை செய்ய மறந்துடுவோம் இல்லையா? அப்போ என்ன ஆகும், நம்ம கடந்த காலத்தை பற்றி நினச்சிட்டு இருக்கும் பொழுது அது அதனால என்ன வரப்போகுது, நமக்கு வருத்தம் தான் வரப்போகுது இல்லையா? திரும்ப ஏற்கனவே அந்த விஷயத்தை நினச்சி நம்ம முன்னாடியே வருத்தப்பட்டிருப்போம். திரும்ப நம்ம அந்த வருத்தத்தை எடுத்துகிட்டு வந்து இப்போ வருத்தப்பட்டுருப்போம், கஷ்டப்பட்டுருப்போம். அதுக்கு என்ன அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம தெரியாமல் அந்த கஷ்டத்துக்கு நம்மளே தண்ணி ஊற்றி என்ன பண்ணுறோம், அந்த செடியை வளர்க்குறோம் இல்லையா? அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்லை. ஏன்னா நம்மளுடைய நிகழ்காலத்தை நம்ம என்ன பண்ணுறோம், தள்ளி போட்டுட்ருக்கோம். அதாவது நம்முடைய வாழ்கின்ற வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணுறோம், தள்ளி போடுறோம். தள்ளி போடுறோம்னா என்னென்னா நம்முடைய சந்தோஷத்தை ஆனந்தத்தை என்ன பண்ணுறோம், தள்ளி வைக்கிறோம்னு அர்த்தமாகுது. ஸோ அப்போ அந்த கடந்த காலத்தை நினைக்கவும் வேணாம், எதிர்காலத்தை பற்றி பயப்படவும் வேணாம். ஸோ இப்போ என்ன என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து என்ஜாய் பண்ணி நம்ம நடந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நிகழ ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம நிறைய விஷயத்தை உணர ஆரம்பிப்போம் நிகழ்காலத்தை வாழும்போது. அதாவது அதாவது என்ன நிகழ்காலம் அப்படின்னா, இப்போ பேசிகிட்டு இருக்கோம்னா நம்ம என்ன பேசுகிறோம் அந்த பேச்சில் நமக்கு கவனம் இருக்கணும். நம்ம சாப்பிட்றோன்னா சாப்பாட்டில் கவனம் இருக்கணும். டிவி பார்க்குறோமா அந்த டிவியில் கவனம் இருக்கணும். இல்லை ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அந்த பேச்சில் கவனம் இருக்கணும். நிறைய சண்டைகள் பார்த்திங்கன்னா அவங்க என்ன பேச வராங்கன்னு கேட்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், நம்மளே ஏதோ ஒன்று பேசி அவங்க பேச வந்ததை தடுத்து நம்ம பேசி என்ன பண்ணோம், சண்டையை பெருசாக்கிடுவோம். அப்போ என்னாச்சு, நம்மளுடைய அந்த நிகழ்காலம் என்னங்கிறது நம்ம அதை ஸ்கிப் பண்ணி என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே நம்ம போயிடுறோம். இதுதான் நிறைய சண்டைகளுக்கும் காரணமாகுது. அது மாதிரி நம்ம குழந்தைங்கள்ட்ட பேசும்போது தான் அவங்க என்ன சொல்ல வராங்கிறது நம்ம முதல்ல என்ன பண்ணணும், காது கொடுத்து கேட்கணும். ஸோ அதுதான் நிகழ்காலம். அதை விட்டு நம்ம கற்பனை பண்ணுறோம்ல, இவன் இதை இதை சொல்ல வந்தானா இல்லை வேறு எதாவது சொல்ல வந்தானா தெரியாமல் நம்ம ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அது என்ன காலம், கற்பனைக்கு போயிடுது. அது கடந்த காலத்தை வச்சு ஏதாவது முடிவு பண்ணி ஒரு பதிலை சொல்லுவோம், இல்லை எதிர்காலத்தை வச்சு முடிவு பண்ணி ஒரு பதிலை சொல்லுவோம். அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க, நிகழ்காலத்தில் இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம மறந்து போய் அவங்களை திட்ட ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அவங்க எது எதிர்த்து என்ன பண்ணுவாங்க, அவங்களும் நம்மளை திட்டுவாங்க. அந்த சண்டைங்கிறது பெருசாகிடும். இது சின்ன விஷயத்தை சொல்கிறேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அது மாதிரி நிகழ்காலத்தில் வாழ ஆரம்பிக்கணும். இதுதான் நம்ம என்ன பண்ணோம், தியானம் அப்படின்னு சொல்கிறோம். தியானம்ங்கிறது என்னென்னா, நம்ம தியானம் பண்ணும்போது நிறைய எண்ண ஓட்டங்கள் நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அதை கவனிப்போம். கவனிக்க கவனிக்க கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணும், குறைய ஆரம்பிக்கும். அதாவது எண்ண ஓட்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். இதே விஷயத்த நம்ம தியானத்துலேயும் பண்ணலாம். அதாவது நம்ம டே டு டே லைஃப்பில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதாவது நிகழ்காலத்தில் வாழ்ந்தாவே அது அவ்வளோ ஒரு அற்புதமான ப பயிற்சி. நம்ம எப்படி இந்த தினமும் நம்மளுடைய காலை பொழுது, அதாவது இன்றைய பொழுது, இன்றைய ஒரு நாள் பொழுது நம்ம எப்படி உற்சாகமாக வாழ்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோசித்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வேலை செய்யும்போது வேலையிலே ஓரளவுக்கு கவனம் போயிடும். அதில் யோசிப்போம், அந்த அந்த வேலையை பற்றின யோசிப்போம், ஏதோ ஒன்று செய்வோம், அதில் போயிடும். ஆனால் சும்மா உட்காந்துருப்போம்னு வச்சிங்களேன், அப்போ தான் ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு வரும். அப்போ சும்மா இருக்கும் பொழுது அந்த ஏகப்பட்ட விஷயங்கள் வருது இல்லையா, அதை பற்றி நம்ம என்ன பண்ணக்கூடாது, யோசிக்கக்கூடாது. யோசிக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, அதே நிறைய விஷயங்கள் வந்தாலும் அது பின்னாடியே போயிடக்கூடாது. ஒரு எண்ணம், அதாவது கடந்த கால எண்ணம் ஒன்று வருதுன்னு வச்சிங்களேன், அந்த எண்ணத்தை சிந்திக்கக்கூடாது. அது நடந்து போன விஷயம், நம்ம என்ன பண்ணக்கூடாது, அது பின்னாடி திரும்ப ஓடக்கூடாது. ஸோ இப்போ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறத அதை பற்றி நம்ம யோசிக்கணும். இப்போ காலைல எழுந்திரிச்சோடனே என்ன என்ன பண்ணுவோம், ஒரு மாதிரியான சலிப்புத்தன்மை வரும். இன்றைக்கும் தினமும் எப்போதும் செய்கிற வேலையை தான் நம்ம இன்னமும் செய்யணுமா, இனி எப்பொழுதும் நமக்கு போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் நம்ம காலைல எழுந்திரிக்கும் போது நம்ம மனசில் வந்துச்சுன்னா, அதே எண்ணங்கள் தான் நம்ம அந்த ஒரு நாள் பொழுது என்ன பண்ணுவோம், நம்மளை அந்த ஒரு நாள் பொழுதுலேயும் அதே விஷயங்கள் தான் நமக்கு திரும்ப வரும். அதுவே நம்ம காலைல எழுந்திரிக்கும் போது எழுந்திரிக்கும் போது நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, நம்ம சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். ஸோ அதுதானே உண்மை. இதுக்கு அடுத்து இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத அதை யோசிச்சிங்கன்னா, இப்போ நம்ம எழுந்திரிக்கும் போது ஒரு நம்ம மூச்சு காற்று ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மூச்சு காற்றை கவனிக்கவே மறந்துடுவோம். அப்போ மூச்சுக்கும் எண்ணத்துக்கும் நிறைய சம்மந்தங்கள் இருக்குது. நம்ம எழுந்திரிக்கும் பொழுது நம்மளுடைய மூச்சு காற்று கொஞ்சம் இயல்பாக இருக்கும். ஏன்னா நம்ம இரவு முழுவதும் தூங்கி எழுந்திரிக்கும் பொழுது நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் என்னாகும், குறைவானதாக இருக்கும். அப்போ மூச்சு காற்று இயல்பாக நடந்துட்டு இருக்கும். நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்கும்பொழுது நம்மளுடைய மூச்சு காற்று இயல்பாக நடந்துட்டு இருக்கும். அப்போ நம்ம காலைல எழுந்திரிக்கும் பொழுதும் மூச்சு காற்று என்ன பண்ணுவோம், நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ, எவ் எந்த அளவு இயல்பான சுவாசம் நடக்குமோ அந்த இயல்பான சுவாசம் நடந்து கொண்டு இருந்திருக்கும். அப்போ நீங்கள் அதை கவனிக்கும் பொழுது எண்ண ஓட்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இந்த அன்னைக்கு இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத அப்படிங்கிற மாதிரி ஒரு கடந்த கால எண்ணங்கள் நம்ம ஒன்றும் பண்ண மாட்டோம், உள்ளே கொண்டு திணிக்க மாட்டோம்.
அப்போது அது மாதிரி நம்ம டே டு டே லைஃப்பை நிகழ்காலத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு பழக்கப்படுத்தணும். அதான் மூச்சு காற்றை கவனிக்கணும். மூச்சு காற்றை கவனிச்சாவே நம்ம நம்மளுடைய மனதில் எண்ணங்கள் தோன்றுவது குறைய ஆரம்பிக்கும். ஒன்று மூச்சு காற்றை கவனிக்கணும். சும்மா இருக்கும்போது என்ன பண்ணலாம், தேவையில்லாதெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம கண்களை மூடி கொஞ்ச நாழி நம்மளுடைய மூச்சு காற்று, நமக்குள்ள விஷயங்கள் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்க தயாராக இல்லை. நம்மளாம் என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களை பற்றியோ அடுத்தவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற என்ன பண்ணணும், அவங்கள பற்றியே சிந்தனைகள் நம்ம உடம்புல நம்ம மனசில் ஓடிட்டுருக்கு. அதனால் நமக்கு எந் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்போ என்ன, நம்ம உடம்பு தான் வீணாக போகும், நம்ம மனசு என்னாகும், தேவையில்லாமல் ஒரு பயத்தில் போய் வி விழுந்துடும். ஸோ அந்த பயத்துலேருந்து நம்ம மனதை கொண்டு வர்றதே பெரிய விஷயமாயிடும் இல்லையா? அப்போ சும்மா இருக்கும் பொழுது நமக்குள்ளே நம்ம எப்படி இருக்கோம், நமக்குள்ளே நம்ம எண்ணங்கள் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்முடைய மனதானது எப்படி இருக்கணும்னா ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கணும். அதாவது எதுனா தெளிந்த நீரோடை அப்படின்னீங்கன்னா, நீர் ஓடை அப்படின்னா என்னது, நீர் ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனால் அது தெளிவாக இருக்கும். நமக்குள்ளே அப்படியா இருக்குது? நம்ம மனசில் ஏகப்பட்ட எண்ணங்கள், குழப்பங்கள், வேதனைகள், வருத்தங்கள் எல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ என்ன ஆகும், நம்மளோட மனம் வந்து கலங்கிய நீர் மாதிரி இருக்கும். கலங்கிய நீர் மாதிரி ஓடிட்டு இருந்தால் என்ன பண்ணுவாங்க, என்ன என்ன ஆகும்னா ஒரு தெளிவான முடிவு இருக்க முடியாது. நமக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதால நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம உடம்புக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதுவே தெளிவான நீரோட்டமாக இருக்க இருந்தது அப்படின்னா நமக்குள்ளே என்ன இருக்குது, நம்ம யார் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். அதனால தான் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, மனதை அழிக்கணும், மனம்ங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தியானத்தில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் மனதை நிகழ்காலத்தில் வாழ வச்சாதான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். அந்த மனம்ங்கிறது நம்மளை நிகழ்காலத்தில் வாழ விடாது. ஏன்னா நம்ம ரொம்ப நாளாக அந்த மனம்ங்கிறது ஒன்று எதிர்காலத்தில் வாழ்ந்துருந்துருக்கும், இல்லைன்னா கடந்த காலத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நிகழ்காலத்தில் வாழாது. ஏன்னா நிகழ்காலத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த மனம் என்ன பண்ணுன்னா அப்படியே பழகிருக்கனால இந்த நிகழ்கால பயிற்சிக்கு இது வர்றதுக்கு மறுக்கும். அப்போ நம்ம தான் என்ன பண்ணணும், ரொம் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி, அது ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும், போக போக ஈஸியாகிடும். நம்ம நம்முடைய மூச்சு காற்றை என்ன பண்ணணும், கவனிக்க ஆரம்பிக்கணும். அதே சமயம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்பொழுது என்ன பண்ணலாம், நம்ம மூச்சு காற்றை கவனிக்கலாம். அது முடியலன்னா நம்ம செய்கிற வேலையில் நம்ம கவனமாக முழு முயற்சி பண்ணி முழு ஈடுபாட்டை நம்ம செய்யும் பொழுது அது கூடவே நம்மளுடைய மூச்சு காற்றும் என்ன பண்ணும், இயல்பாக வந்துடும். மனமும் என்ன பண்ணும், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். இதையே நீங்கள் நம்ம தொடர்ந்து தொடர்ந்து செய்யும் பொழுது மனமானது நிகழ்காலத்தை விட்டு எதிர்காலத்துக்கோ கடந்த காலத்துக்கோ ஓடாது. இந்த இடம்தான் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது நம்முடைய மனதை நிகழ்கால பயிற்சிக்கு எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறத ஒரு கதை மூலம் சொல்ல போகிறேன். கதைங்கணும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயமே நான் சொல்ல போகிறேன்.
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு மூணு குழந்தைங்களாம். ராஜாவுக்கு கண் பார்வை போயிடுது. அப்போ ஒரு வைத்தியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த அரண்மனைக்கு வந்துட்டு அந்த மூணு பசங்கள்ட்டையும் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே ஒரு மலை இருக்கும், அந்த மலையில் சஞ்சீவி மூலிகை இருக்கும், அந்த மூலிகை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் சாறு எடுத்து உங்கள் அப்பாவோட கண்ணை நான் சரி பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் போகும்போது ஒவ்வொருத்தங்களாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முதல் பையனை அனுப்புகிறாரு. அந்த பையனுக்கு என்ன ரூல்ஸ்னால், நீங்கள் போயிட்டே இருங்க, உங்களுக்கு காவலுக்கு பின்னாடி ஒரு தேவதை வருவாங்க. அந்த தேவதை இடது பக்கம் திரும்பணும்னா நீங்கள் இடது பக்கம் மட்டும்தான் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும்னா நீங்கள் வலது பக்கம் மட்டும்தான் திரும்பணும். ஆனால் உங்களுடைய பார்வையானது நேர நேரடியாக இருக்கணும், அதை நேராக இருக்கணும். எக்காரணத்தை முன்னிடும் நீங்கள் நடக்கிறது, அதாவது நேராக நடக்கிறது நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இவரும் போயிட்டே இருக்கார். அந்த பின்னாடி என்னென்னா, அந்த தேவதை வந்து சலங்கை ஒலி எழுப்பிட்டே வருது. நடக்கும்போது சலங்கை ஒலி வரும் இல்லையா, அந்த சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. அது மாதிரி இடது பக்கம் பாரு அப்படின்னா இடது பக்கம் பார்க்குறான், வலது பக்கம் பார்க்கணுன்னு சொன்னால் வலது பக்கம் பார்க்குறான். இப்படியே போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த சலங்கை ஒலி சவுண்டு இருக்கு இல்லையா, அது நின்றுடுது. ஐயோ என்னடது, பின்னாடி தேவதை வந்தாங்களா, அவங்க ஆளை காணுமே, இந்த ச சலங்கை ஒலியை காணுமே திரும்புறார் இல்லையா, அந்த தேவதை மறைஞ்சிருது. அதோட அவ அவனும் அதுக்கு மேலே போக முடியல அந்த மலைக்கு. திரும்ப ரெண்டாவது பையனை அனுப்புகிறார். அவருக்கும் அதே ரூல்ஸ் தான். அவரும் போயிட்டே இருக்கார். போயிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு ஒரு சிரிப்பு சவுண்டு கேட்குது. என்னடா சிரிப்பு சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு இவரும் சந்தோஷமாக திரும்பி பார்க்குறாரு. அந்த தேவதை மறைஞ்சு போயிடுறாங்க. சரி, இப்போ அவ அந்த பையனும் மலைக்கு போக முடியல. மூணாவது பையனை அனுப்புகிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் போயிட்டே நடந்து போயிட்டே இருக்கார். வலது பக்கம் திரும்பு அப்படின்னு சொல்லி வலது பக்கம் திரும்புறாரு, இடது பக்கம் திரும்பு அப்படின்னு சொல்லும்போது இடது பக்கம் திரும்புறாரு, நேராக நடந்து போ அப்படின்னு சொல்லி நேராக நடந்து போயிட்டே இருக்காரு. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நடக்குது. சலங்கை ஒலி திடீர்னு என்னென்னா நின்றுடுது. அவர் அதுக்கெல்லாம் எதுவுமே எதுவுமே திரும்பி பார்க்கல, அவர் பாட போயிட்டுருக்காரு. திரும்ப சிரி சிரிப்பு சவுண்டு வருது, அப்பயும் திரும்பி பார்க்கல. திடீர்னு அழுகிற மாதிரி கேட்குது, அப்போவும் திரும்பி பார்க்கல. இவர் வாழ் நேராக போகிறாரு. அவர் நேராக போக போக தே தேவதையும் பின்னாடி வந்த தேவதை என்ன பண்ணுறாங்க, வழிகாட்டிகிட்டே இருக்காங்க. அவரும் போய் கரெக்டாக போயிட்டு அந்த மலையில் ஏறி அந்த சஞ்சீவி மூலிகை எடுத்துகிட்டு வந்து அவர் தன்னுடைய அப்பாவோட கண் பார்வையை சரி செய்கிறார் அந்த பையன். நான் இப்போ இந்த கதையில் தேவதை வழிகாட்டுறதுக்கு வந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த தேவதை வேறு யாரும் இல்லை, நம்முடைய மனம். ஸோ இந்த மனம் என்ன பண்ணுன்னா, நீ இப்படி செய்யணும், இப்படி தான் நடந்துக்கணுங்கிற ரூல்ஸை போட்டுரும். ஆனால் அந்த வேலையை செய்ய விடாமல் பண்ணுறதுக்கு என்னென்ன அதால் பண்ண முடியுமோ எல்லாம் செய்யும். அது என்னது, இடது பக்கம் வலது பக்கம்னு சொன்னாலே அது எல்லாமே சொல்லும். ஆனால் அந்த வேலையை செய்யக்கூடாமல் செய்யாமல் இருக்கிறது என்னென்ன செய்யணும், இந்த சிரிப்பு சவுண்டு கொடுக்குறது, அப்புறம் வந்து சலங்கொலி நிறுத்துறது, அழுக சவுண்டு, இதெல்லாம் என்னென்னா அதுதான் நமக்கு வர பயம், கவலை, மகிழ்ச்சி, இது மாதிரி நிறைய விஷயங்கள், வருத்தம், பொறாமை, போட்டி, இது மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பண்ணும், அந்த மனது நம்மளை மாட்டி விட பார்க்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்ம தான் நம்முடைய வேலை என்னவோ, நிகழ்காலம் சொன்னோம் இல்லையா, அந்த மனதை நம்ம என்ன, நம்மங்கிறது ஆன்மா, இந்த ஆன்மா என்ன பண்ணும், இந்த உயிர் என்ன பண்ணணும், நேர்கோட்டில் நம்மளுடைய வேலை என்னவோ நம்ம சரியாக என்ன பண்ணணும், நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி போயிட்டே இருக்கும்போது மனம் என்ன பண்ணும், எவ்வளோ நாழி நம்மளை வந்து திசை திருப்ப பார்க்கும், ஒரு அளவுக்கு தான், எல்லாமே ஒரு அளவு தான் இல்லையா? அதுக்காக நீங்கள் இந்த நிகழ்கால பயிற்சியில் அந்த மனதை நீ நீங்கள் ஆன்மாவானது செலுத்த ஆரம்பிக்கும் போது மனமும் தானாகவே நம்ம பின்னாடியே என்ன பண்ணும், நம்ம சொல்கிற விஷயத்தை கேட்கறதுக்கு அது தயாராகிடும். இப்போ நான் ஏதாவது தேவையில்லாத சிந்தனைகள் நம்ம உடம்புல ஓடிட்டு நம்ம மனசில் ஓடிட்டுருக்குன்னா, இப்போ அமைதியாக இரு, இப்போ நான் தியானம் பண்ண போகிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மனமானது என்ன பண்ணும், அப்படியே அமைதியாக இருக்கும். அதாவது அலாவுதீன் அற்புத விளக்கத்தில் வர பூதம் இல்லையா, அந்த பூதம் மாதிரி சொல்லுங்க எஜமான் அப்படின்னு கேட்கும். இப்போ நீ அமைதியாக இருனா சரிங்க எஜமான்னு சொல்லும். அப்போ மனம் என்ன பண்ணும், அது தேவையில்லாமல் நம்ம குழப்பத்தில் கொண்டு போய் விடாது. எனவே நம்ம இன்னுமே என்ன பண்ணணும்னா நம்மளுடைய மனதை நிகழ்காலத்தில் வாழ்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் செய்யணும். ஒன்றும் இல்லை, சிம்பிள் டெக்னிக் தான். என்னென்னா நம்ம செய்கிற வேலையை கவனித்து செய்யணும், அவ்வளோதான். அப்படி இருந்தாவே நம்மளுடைய மூச்சுக்காற்று, நம்மளுடைய மனம், ஆன்மா, உயிர் எல்லாமே என்ன பண்ணும், ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாக வாழும். நாமும் நிம்மதியாகவும் எந்த ஒரு முடிவையும் நம்மளை நம்மளால் தெளிவாக எடுக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.